அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
சார், எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப பரபரபரன்னு ஒரு அமைதியாவே இருக்க மாட்டேங்குது.
ம்.
எது இது பண்ணாலுமே ரொம்ப ஒரு அதீதமான ஒரு வேக ஓட்டமா இருக்கு.
ம், ம், ம்.
அது இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண?
எது மாதிரியான சிந்தனைகள் அதிகமா ஓடுது உங்களுக்குள்ள கவனிச்சு பார்த்தீங்களா?
எதை மாதிரியான சிந்தனைகள்? அது எதை மாதிரியான சிந்தனைகள் நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா அது நடக்க மாட்டேங்குது இப்படி அப்படிங்கிற ஒரு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு. அதுதான் வேற ஒண்ணு.
நீங்க என்ன செய்யலாம்னா, உங்களுக்குள்ள அதிகமா ஒரு நாளைக்கு என்ன ஓடுதோ, அது ஓடுறத அப்படியே தெளிவா எழுதுங்க.
எழுது சார். ஓகே.
ஆமா. என்ன அதிகமா ஓடுது அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடிச்சு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல ஒரு கோர் விஷயம் ஒண்ணு இருக்கும்.
ஹலோ.
அது ஏன் வந்ததுன்னு கேள்வி கேளுங்க. இப்ப நடக்கல, நம்ம நெனைச்சது நடக்கல அப்படிங்கிற கவல நமக்கு இருக்குன்னா, நம்ம ஏன் நெனைச்சது நடக்கல அப்படிங்கிற கொஸ்டின் கேளுங்க.
ம் ம் ம்.
அப்ப அது இன்னும் 2, 3 விஷயங்கள கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா உங்க மனசு ஏதோ ஒரு தீர்வ தேடுது.
நிச்சயமா. ஓகே.
நம்ம தீர்வு அதாவது ஏதோ ஒரு தப்பா இருக்கு, நீ இத கவனி அப்படின்ற விஷயத்த நம்ம கிட்ட சொல்லுது. பட் நம்ம டைரக்ட்டா சிச்சுவேஷன்ஸ மாத்துறதுலயே பிஸியா இருக்கோம்.
ஆ.
சோ அதனால இப்ப நீங்க கவனம் செலுத்த வேண்டியது என்ன பிரச்சனை இருக்குன்னு மனசு ஏதோ பேச வருது இல்லையா? அத கொஞ்சம் கேளுங்க.
ம்.
அத கொஞ்சம் ஒரு வாரம் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு அந்த கிளாரிட்டி கிடைச்சிருச்சுன்னா இது ஸ்டாப் ஆயிடும். அதுக்கு மீறி ஓவரா ரன் ஆகுது அப்படின்னா, நெறைய விஷயங்கள் தேவையில்லாததா தான் இருக்கும்.
அப்புறம்
நீங்க கவனிச்ச உடனே போயிடும்.
அப்புறம் அதிகப்படியான இந்த அதாவது கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, அதுக்கேத்த மாதிரியான வருமானம் இப்ப இல்ல. ஸோ அதனால கூட அந்த மாதிரி இருக்குமா?
அதுதான். அதனால தான் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கு. ஏன்னா எப்படிங்கிறது தெரியல. மைண்டுக்கு எப்பவுமே கடைசி வரைக்கும் அந்த ப்ரூஃப் வேணும்.
ஆமா.
அந்த போற பாதை இப்படிதான் இருக்குங்கிறது தெரிஞ்சாதான் அதனால நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா அப்படியே பழகிட்டோம்.
ம் ம். அதனாலதான் இந்த பரபரன்னு இருக்கு.
அதனால அந்த பரபரப்பு அதுக்கு இருக்கு. நம்ம தான் கொஞ்சம் மனச பழக்கணும். கண்ணு முன்னாடி தெரியலைன்னா கூட அந்த நம்பிக்கையோட பயணிக்க அதனால தான் நம்பிக்கைய வச்சுக்கிறோம் நம்ம கூட. நல்லது நடக்கும் அப்படிங்கிறது என்ன வேணுங்கிறதுலயும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண சொல்றது அதுக்காக தான். அதனால அது 2யும் சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ஓகே, நன்றி. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏதாவது இது பண்ணும்போது வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, 555, 11, 1818, 1414, இந்த மாதிரி நிறைய நமக்கு எனக்கு நான் இது பண்ணும்போது ஐ மீன் நாம இந்த ஸ்க்ரோல் பண்ணும்போதோ இல்லை எங்கேயாவது இது பண்ணும்போதோ இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு இந்த மாதிரியான இந்த நம்பர்ஸ்லாம் அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இந்த மாதிரிலாம் வருது.
ஆ, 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 ஆ. ம்.
இதெல்லாம் இது என்னத்துக்கான உண்டான அறிகுறிகள்னு ஏதாவது?
அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் இது உங்க கான்சன்ட்ரேட்டோட விளைவுன்னு தான் சொல்லுவேன்.
ம் ம்
யூனிவர்ஸோட மெசேஜ் வந்து ரிப்பீட்டடா இப்படி வராது.
ம்
நம்ம ஒரு விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டோம். இப்ப நீங்க ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு காரை பாக்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அது ரொம்ப அட்ராக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா, உங்க மைண்ட் வந்து அது முக்கியங்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா, அது திரும்ப திரும்ப நீங்க அந்த காரை பார்ப்பீங்க.
ம். ஆ.
பைக்கோ காரோ பாக்குறது உண்டு இல்லையா?
ம்.
ஆமா.
அதே மாதிரி தான் இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தான்.
ம்.
நீங்க ஒரு விஷயத்துல வேணும் வேணாங்கிறது இல்லாம முழுமையா கவனம் செலுத்திட்டீங்க, அது முக்கியமானதுன்னு உங்க மைண்ட்ல பட்டுருச்சு, ஃபீல் ஆயிருச்சுன்னா அது அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் பெரும்பாலான நேரத்துல. ஆனா இது எப்ப யூனிவர்ஸோட மெசேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனசார கேட்கணும். நான் சரியான பாதையில போறேன்னா இந்த விஷயத்தை, அதாவது அந்த சைனை நீங்க தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
இப்போ 111ஓ 222ஓ இல்ல வேற சில விஷயங்களோ நீங்க தேர்ந்தெடுத்து அது ஒன்ன மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அதை ஒன்ன மட்டும் தேர்ந்தெடுத்து எனக்கு நான் சரியா இருக்கேன், சரியான அலைவரிசையில இருக்கேன், என் நம்பிக்கை சரியா இருக்கு, என் சிந்தனை சரியா இருக்குன்னா இந்த விஷயத்த நான் தொடர்ந்து பார்க்கணும்.
ம்.
நான் சரியா இல்லைன்னா இதை என் கண்ணுல காட்டாதேன்னு நீங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணி பாருங்க. அப்போ யூனிவர்ஸ் உங்க கூட பேசுறதை உங்களால உணர முடியும். நீங்க சரியான அலைவரிசையில இல்லைன்னா உங்களால அந்த 111 நம்பரை பார்க்கவே முடியாது.
இப்ப நம்ம என்ன ஒரு குறிக்கோள் ஒண்ணு, ஒரு எய்ம் ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம நமக்கு இருக்கிற மேல அந்த அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா அந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர் காமிக்குங்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமா. அதுவும் நீங்க டிசைட் பண்ணதா இருக்கணும். அப்பதானே அது நம்ம கிட்ட பேசுதுன்னு தெரியும்.
ஓ, ஓகே. ஆமா ஆமா.
நல்லா நன்றி.
ஓகே, நன்றி சார். Thank you.
பேசலாம்.
சார், இப்போ எனக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து இப்போ ஒரு ரூ. 50,000 இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ வந்து எனக்கு வர வேண்டியது வந்து ஒரு 10,000 to 15,000 இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த இந்த அமௌண்ட் தான் வந்து இப்ப இது இவங்களுக்கு குடுக்கணும், அவங்களுக்கு குடுக்கணும் அப்படிங்கிற மாரி அந்த தாட்ஸே தான் வருதே ஒழிய, இப்போ வந்து எனக்கு வியாபாரம் ஆகும், அதிலிருந்து குடுப்பேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ம். ம்.
இதுல இப்ப இந்த மைண்ட் வந்து அந்த பழக்கப்பட்ட விதத்திலேயே சிந்திக்குது. இப்ப இதுலருந்து வெளிய வர்றது எப்படிங்க சார் இப்போ?
ம். இது நாம தான் ட்ரெயின் பண்ணணும் சார். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ரைட்டு.
டெய்லி ஒரு 1/2 அன் ஹவராவது ஒதுக்குங்க.
ஆமாங்க சார்.
உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நிதானமா யோசிச்சு பார்க்கணும்.
சரி.
என்ன மாதிரி நடக்கணும்?
ஆ, ஆ.
வருமானம் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சரி பண்ணணும். வருமானம் அதிகரிக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ஒரு வழியில இருந்து 2 வழியிலயாவது வருமானம் வரணும். ஏன்னா அது ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம நிறுத்த முடியாது. ஆனா நீங்க டெய்லி ஒரு 1/2 மணி நேரம் சும்மா உட்கார்ந்தீங்கன்னா, அது கொஞ்சம் நிறைய முதல்ல பேசும் ஒரு 1/4 மணி நேரம். கொஞ்சம் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு 1/4 மணி நேரம் நீங்க என்ன செய்யணும்னா, நமக்கு இதெல்லாம் வேண்டாம், இதுதான் தேவை.
சரி, சரிங்க சார். ம். ஆ, ஆ,
ஏன்னா அதுக்கு நாம தான் வழிகாட்டணும்.
ஆ, ஆ,
அது இல்லைன்னா அது என்ன கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோ அது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க அதை வந்து நம்ம இதா எடுத்துக்காம நாம வழி நடத்துற வேலையை நம்ம கரெக்டா பார்த்துட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாள்ல நம்ம நம்ம வழிக்கு அது வந்துடும்.
ஆ, ஆ.
அதை பார்த்து யோசிக்கவோ இப்படி இருக்கேன்றது கவலையோ பயமோ நமக்கு தேவை கிடையாது.
Okay, okay. ஆ, ஆ, ஆ,
நமக்கு என்ன தேவைன்னா நம்ம வழி நடத்தணும். நமக்கு தேவையான மாதிரி இல்லை, அப்ப தேவையான மாதிரி மாத்திக்கலாம்.
ஆ. இப்ப அந்த எண்ணங்கள் வந்து இப்ப வரக்கூடிய அமௌண்ட்ல இருந்து தான் இத குடுக்கணுங்கிற மாரி வந்ததுன்னா, அதுக்கு அதிக கவனம் குடுக்காம இருந்தா போதுங்களா? இது மாரி நம்ம நெனைக்கிறோம் அப்படிங்கிறத நெனைச்சிட்டு கூட விட்டுறலாம் இல்லைங்களா சார்?
போதும்.
விட்டுட்டா போதும். அது இருக்கதான் செய்யும்.
ஆ.
உடனே எல்லாம் போகாது. அத ஒண்ணும் நம்ம இக்னோர் பண்ண வேண்டாம்.
சரி.
அத தப்புன்னு ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஃப்ரீயா விட்டுருங்க.
ம். சரி, நமக்கு என்ன அந்த இடத்துல தேவையோ, இப்ப நம்ம அத எப்படிங்கிறது வந்து எண்ணங்கிறதுல அதிகம் கவனம் போக போக இது குறைய ஆரம்பிச்சுரும் இல்லைங்களா சார்?
தாராளமா.
அதே மாரி இப்ப நம்ம அத எழுத எழுத வந்துங்க சார், இப்போ ஓரளவுக்கு அது நடக்குது. ஆனா அந்த கடைசி நேரத்துல நெக் ஆஃப் the மூவ்மெண்ட்ல தான் ஒரு சிலது நடக்குது.
ம்.
அந்த இடத்துல கொஞ்சம் மனம் கொஞ்சம் வலியா இருக்கு. அத இப்ப கொஞ்சம் ட்ரெய்னிங் பண்ணிக்கிட்டே இருந்தா அது ஓரளவுக்கு சரியாயிரும் இல்லைங்களா சார்?
ஓகே. நிச்சயமா, நிச்சயமா.
Right, right. Okay, ஓகேங்க சார். ரொம்ப சந்தோஷங்க சார். ஓகே.
நன்றி. பேசலாம்.
சார், அந்த அஃபர்மேஷன் அதெல்லாம் வந்து கன்டினியூவா செய்திருந்தேன் சார். நல்லா இருந்தது.
ஓகே.
திடீர்னு வந்து அந்த பழைய நிலைமைக்கு அந்த இருண்ட பகுதி மறுபடியும் அப்படியே வந்து ஒரு ஒண்ணுமே பண்ண முடியல. பயங்கரமா அந்த பழைய நிலைமையில எப்படி இருந்தேனோ அதே போல தோணுது. இது போல ஏன் நடக்குதுன்னு தெரியல.
ஓகே.
அது என்ன காரணம்?
இது பெருசு பண்ண வேண்டாம்.
ஓகே.
பழைய தடங்கள் எதுவும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போகாது. ஆனா அதோடைய இம்பாக்ட் கம்மியா இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அதை ட்ரிகர் பண்ணிருச்சுன்னா, அது மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அப்படி வந்தாலும் நம்ம அதை பெருசு பண்ணாம நம்ம எதை உருவாக்கணுமோ அதுல கவனம் செலுத்திட்டு போனீங்கன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும்.
ம்.
நம்ம மறுபடியும் பிரச்சனையில மாட்டிப்போமோங்கிற சிந்தனை எல்லாம் வேண்டாம். இது சாதாரணமானது, இது வரதான் செய்யும்.
ஓகே.
இதை அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டு நமக்கு என்ன வேணுமோ அதுல நம்ம கவனம் செலுத்தலாம், மூவ் பண்ணி போயிட்டே இருங்க.
அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இருந்தாலும் அந்த பயம் வருதுங்க ஐயா. அது மறுபடியும் அந்த பயம் வருது.
அதனாலதான். ஏன்னா இப்ப நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, மறுபடியும் அந்த வலியும் வேதனையும் வந்துருமோன்ற ஒரு சிந்தனை வருது.
ஓகே, ஓகே. ஆமா.
அதனால இந்த பயம் வருது. பரவாயில்ல, அதை அப்படியே விட்டுருங்க.
சரிங்க ஐயா.
நீங்க கவனம் செலுத்துறது பூரா இந்த பக்கம் வந்துருங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல வந்துருங்க. கொஞ்ச நாள் தான் அது இருக்கும், சரியா போயிடும்.
ஆமா. ரொம்ப நன்றி ஐயா.
நல்லது, பேசலாம்.
சார், இப்ப நாங்க ஒரு 3 மந்த்ஸா ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு கடை தேடிட்டே இருக்கோங்க சார்.
ஓகே.
அது எங்களுக்கு தேவையான மாதிரி ரெக்யர்மெண்ட்ஸ்ல கிடைக்க மாட்டேங்குது. நீங்க சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டிங் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோங்க சார்.
ம்.
இருந்தாலும் 90% நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குங்க சார். இருந்தாலும் அந்த 10% வந்து இப்படியே தேடிட்டே இருந்து கிடைக்காம விட்டுருமோ, இந்த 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 பிளானை வந்து நம்ம அப்படியே ட்ராப் பண்ற மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பப்ப சும்மா ஒரு 10% மட்டும் வந்து அந்த திங்கிங் வருதுங்க சார். அப்புறம் இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, வீட்டில் இருக்கிறவங்க வந்து இது வந்து நமக்கு தேடுற மாதிரி கிடைக்காததுக்கு காரணம் வந்து ஒரு நல்லதா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி டிமோட்டிவேட் பண்ற மாதிரியும் சொல்றாங்க சார். இது எப்படி எடுத்துக்கலாங்க சார்?
ஓகே. ஃபர்ஸ்ட் உங்களை லிமிட் பண்ற தாட்ஸ் எல்லாமே எழுதி பாருங்க. உங்களுக்குள்ள உங்க இலக்கு சார்ந்து எதிர்மறையா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஓப்பனா எழுதுங்க. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அது நடக்கும்லாம் பயப்பட வேண்டாம். எல்லாத்தையுமே எழுதுங்க. மத்தவங்களோட இம்பாக்டும் நமக்குள்ள இருக்கும், அதையும் சேர்த்து எழுதுங்க.
ஓகேங்க சார்.
இது எழுதி முடிக்கும் போது உங்களுக்கு அது உடைஞ்சிரும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
உங்களுக்கு நிறைய விஷயங்களை தூக்கி போட்டுருவீங்க. ஏன்னா நடக்கிறதையும் தாண்டி நமக்குள்ள இன்னும் ஏதோ எப்படியாவது நடந்துடணும், நடக்க வச்சிடணும்ன்ற ஒரு கவனம் அது மேல இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க சார்.
இந்த கவனம் கூட அது நடக்கிறத தாமதப்படுத்தும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ அதனால இதையும் செய்யுங்க.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் அது நடக்கும். கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
ஓகேங்க சார். அப்ப நம்ம அது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு நம்ம டெய்லி ஃபோக்கஸ்டா எழுதுறத.
டெய்லி விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா தான் நீங்க அத மறக்கணும். அத விட வேண்டியதில்ல.
ஓகேங்க சார்.
மத்த வேலைகள செய்யும்போது உங்களுக்கு அது ஞாபகத்துல இருக்கக்கூடாது.
ஓகேங்க சார். ம். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இது எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய இஷ்யூ மாரி எப்பவுமே கவனத்துல இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாரி இருக்கிறது நமக்கு தேவையான விஷயங்கள நடக்க விடாது.
ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.